வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் கூறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய நற்காலை பொழுதினிலே நமக்கு வாய்த்த தலைப்பு திருமுருகன் அருள் பெற இளம் காலை புலர்ந்துள்ளதோ என்ற நினைவிலே இருந்ததால் முருகன் வந்தான் என்ற தலைப்பிலே ஒரு இசைப்பாடலை உங்கள் முன் பாடி மகிழ்விக்கலாம் என்றிருக்கிறேன். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவரும் இப்பாடலை கேட்டு மகிழ்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துமாறு பணிவோடு வேண்டுகின்றேன். முருகன் வந்தான். முருகன் வந்தான், மனதில் முருகன் வந்தான், மனம் உருக எழுது என்று பாடல் தந்தான். முருகன் வந்தான், முருகன் வந்தான். காலையிலம் பொழுதினிலே முருகன் வந்தான், கவிதை தந்த ஓசையிலே முருகன் வந்தான். நாளை என்ற நம்பிக்கையாய் முருகன் வந்தான், நல்லவர்க்கு நல்லவராய் முருகன் வந்தான். இனிய கவிதை எழுதும் வேளை முருகன் வந்தான், இயல் இசை நாடகமாய் முருகன் வந்தான். முருகன் வந்தான், தமிழ் முருகன் வந்தான், முருகன் வந்தான், முருகன் வந்தான், முருகன் வந்தான். அருந்தமிழில் மெய்மறந்து பாட வேண்டும், அவனருளால் அவனடியை பரவ வேண்டும். கருணை மிகு கந்தன் புகழை கூற வேண்டும், காலமெல்லாம் முருகன் பெயரை பாட வேண்டும். முருகன் வந்தான், தமிழ் முருகன் வந்தான், முருகன் வந்தான். குன்றுதோறாடும் வேலை பாட வேண்டும், என்றுமே கந்த வேலை வணங்க வேண்டும்.
குன்றுதோறாடும் வேலை பாட வேண்டும். என்றுமே கந்தன் வேலை வணங்க வேண்டும். எப்பிறவி எடுத்தாலும் முருகன் வேண்டும். எனது குரல் முருகனுக்கே உருக வேண்டும். முருகன் வந்தான், தமிழ் முருகன் வந்தான், முருகன் வந்தான், முருகன் வந்தான், மனதில் முருகன் வந்தான், மனம் உருக எழுது என்று பாடல் தந்தான். முருகன் வந்தான், முருகன் வந்தான். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.